சின்ன அந்த இவ்வளோ பெருசு தான் இருக்கு.
இந்த இதுல ஏதோ ஒரு வால் மாதிரி தெரியுதுலண்ணா, அதுதான் சொன்னாங்க.
பாப்பா
நீங்கள்
இந்த இந்த கல்லு மேல
சாவி எடுத்துட்டு வா.
அது பூச்சியா?
அது பல்லி.
ஆ
ஆ, அது கடைசியில் பாருங்க, அதுக்கு
அந்த அது அது ஆடு பார்த்தீங்களா, அது பல்லி.
அப்படியா? பல்லி அது வாலு.
மண்ணை ஒட்டி பாருங்க.
இதுக்குள்ள
இந்த அம்மி பின்னாடி போயிருக்காங்க பார்ப்போம்.
ஆ உள்ளே போயிட்டு நினைக்கிறேன்.
ஆ பாருங்க,
அம்மி பின்னாடி போனால் போயிருக்கும்.
நகட்டி விடுங்க, இந்த டப்பா நகட்டி விடுங்க.
இது கீழே இருக்குங்களா? இதை மெதுவாக ரெண்டு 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 பிடிங்க.
சும்மா கீழே கூட இழுத்து விடுங்கண்ணா.
சாவி நிறைய இப்படி
ம்,
ஆடு
நிற்கிது
நிற்கிதா?
உள்ளே இருக்கு.
உல்ஃபு.
உள்ளதா இருக்கா?
ஆமாம், அம்மி லைட்டாக நாட்டு.
அந்த ராடு இதாக இருக்கா?
உள்ள இருக்கா?
ஏதாவது தடுமாறு ஏதாவது பண்ணிட்டு பாத்துங்க.
ம் நாட்டில் அம்மி நாட்டில் நம்மளுக்கு
ஆ அந்த இருக்கு, அந்த இருக்கு. குட்டி தான்.
குட்டி கிடையாது. இந்த பாம்பு
இருக்கு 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 இருக்கு.
இருக்கு.
இந்த பாம்பு முழுசு அவ்வளோதான், குட்டிலாம் கிடையாது, பெரிய பாம்பு தான் அது.
ஓ, அவ்வளோ அது.
ஓ
ஏ பார்த்து வெயிட்டா போயிடு.
ஆமாம்.
அது என்ன வெரைட்டினே?
இது வந்து வெள்ளிக்கோள் வரையான பாம்பு பேர்.
என்னன்னா ஏ அண்ணா வெளியே போக போகுதுன்னா?
டீ பிரியாணா காருக்குள்ள விருப்பம் அது வந்தாருல, அப்போ பிடிச்சிருவாரு.
ம்.
பையன் தம்பி பையன்.
பையன்
அவங்க டக்குன்னு பைக்கில் போட்டுருவாங்க.
ஒரு டைம் யசோதா பார்த்துருவா.
இது பாம்பு பெரிய பாம்பு இவ்வளோ தான் இருக்கும்.
ஓ அப்படியா?
ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தா யசோதா கிரிமே ஐநூறுரூவா கொடுக்கணும்.
ஆமாம், தலை வந்து பள்ளி தலை மாதிரியே இருக்கும்.
ஓ, அதான் சின்னதாக இருக்கு.
ஓ குட்டியா இருக்கு, அங்கிட்டு போயிட்டு போகுதுன்னா.
ஐநூறுரூவா கொடுக்கணும். அந்த போதும் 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 போதும். இது குட்டி மாதிரி கிடக்குனா நிறையா
ஆமா, இல்ல அது பாட்டுக்கு போயிடும்ல, கரெக்டா
ஐயோ இன்னும் நாளைக்கு இதை க்ளீன் பண்ணிடுறேன், வேண்டாம் இந்த இதெல்லாம் ஆகும்.
அது எடுத்துரு, எல்லாத்தையும் எடுத்துரு.
பாத்துட்டோம்ல அப்படிங்கல.
ஆ சரிப்பா.
அது இருக்கனால வந்து உட்காருது இல்லையா, நேரம் அப்படி போய் இடம் போயிடும். அந்த இடத்துல பாருங்க, அதுக்குள்ளே போச்சு எப்படி தெரியும்?
அதில் போய் உட்காந்து.
அதான் இப்ப சத்தம் போனாங்க. அப்போ அன்றைக்கே சொன்னேன், க்ளீன் பண்ணுங்க அண்ணா.
அவர் ஐயோ கும்ப கும்ப இருந்தா பாருங்க, இதெல்லாம் போட்டு
பாத்துண்ணா. ஏன் அவர் விட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு?
ஆமாம், சின்ன பெரிய பாம்பு இந்த சைஸ் தான் இருக்குமா?
பாம்பு சைஸே இவ்வளோதானே?
அது சைஸே அவ்வளோதானா?
ஆமாம், பெருசு இவ்வளோ தான் இருக்கும். இதை காட்டி கொஞ்சம் பெருசாக வளரும், அவ்வளோதான்.
இது செல்லை பிடிக்குமாண்ணா?
செல்ல முடியும், நான் பிடிச்சிக்கிறேன்.
சரி.
கிருஷ்ணா.
அவங்க புடிச்சிட்டாங்க. இல்ல பையில அதுதான் கொண்டு போவாங்க.
என்ன பாம்பு அது?
இது வந்து காமன் உல்ஃபு, அதாவது உல்ஃப் snake சொல்லுவோம்.
உள்.
ஆமாம், பார்க்க கட்டுரை மாரியே இருக்கும்.
ஆ,
இது பாம்பு முழுச்சு ப்ளூ ஆச்சு இவ்வளோ தான் இருக்கும்.
ஆ கட்டூரி மாதிரி தான் இருக்கு.
ஆ கட்டு கட்டா இருக்கு.
ஆ
விஷமா அது?
ஆமாம், விஷம் கிடையாது அது.
விஷம் கிடையாது.
இல்லை, மெதுவாக தான் நகருது.
ஆமாம், இல்லை இல்லை, வேகமாக ஃபாஸ்ட்டாக போகும். நீ தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம், இதாக போயிடுது.
ஓ,
இது ஃபாஸ்ட்டாக தான் போகுது.
ஏய்,
இந்த பையன் பையன் இப்படி ஆய் பையன் பிடிச்சிக்கிறேன்.
பிடிக்கணுமா? செல்லை பிடிக்கணுமாண்ணா?
ஆனா இவ்வளவு வளர்த்தா வளர்த்திடுவான்.
இவ்வளவு இருந்துச்சு.
பார்த்து பார்த்து கீழே வந்துச்சு.
இவங்க புடிச்சிட்டு
அவ்வளோ.
வந்துருச்சு. நான் எடுத்துறேன், எடுத்துறேன்.
பிடிச்சிட்டாங்க. அம்மிக்கு பின்னாடி போயிருச்சு.
இங்கிட்டு உள்ள போயிடுச்சா?
அந்த அம்மிக்கு.